ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழைய நைட்டியில் அளவெடுத்து ஒரு நைட்டி வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி மெட்டீரியல் வந்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு மூணு மீட்டர் வந்து இருக்குது. அளவுக்காக வந்து நம்ம வழக்கமாக போட்டுட்ருக்க ஒரு நைட்டி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், அளவு வந்து எடுத்துக்கலாம். நைட்டியை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து லென்த்தில் இருக்கக்கூடிய அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைட்டியை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து ஃபஸ்ட்டு ஃபுல் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். மேலே ஷோல்டரில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஷோல்டரில் இருந்து டேப் அப்படியே வச்சுட்டு ஃபுல் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட் அப்படின்றது ஐம்பத்தி மூணு இன்ச் வந்து இருக்குது. துணி எங்கேயும் சுருக்கம் விட வேண்டாம். நீங்கள் டேப்பை நேராக வச்சுட்டு இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும், நான் வீடியோக்கு தெரியாது அப்படின்றனால கிளாத்தை நக இந்த சைடும் அந்த சைடும் நகர்த்திட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியே வச்சு பாருங்கள். ஐம்பத்தி மூணு இன்ச் வந்து ஃபுல் ஹைட் வந்து இருக்குது. அடுத்தது சைடு ஷேப் வந்து எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா நம்ம சுடிதாருக்குள்ள எடுக்கிற மாதிரி தான். டேப்பை இந்த மாதிரி நேராகவே வச்சுட்டு சைடு ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது நைட்டியில் ரொம்ப ஷேப் வந்து வராது, இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம சுடிதாரில் வைக்கிற மாதிரியே வந்து ஒரு பதிமூணு பதிமூன்றரை, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா பதினாலு பதினஞ்சு எடுத்துக்கலாம். நார்மல் சைஸில் இருக்கீங்கன்னா பதிமூன்றரை வந்து எடுங்க. கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா பன்னெண்டரை வந்து எடுத்துக்கங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு பதிமூன்றரை இன்ச் வந்து அந்த சைடு ஷேப்காக வந்து எடுத்துக்க போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் நெக்கு. இப்போ பேக் நெக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மூணு இன்ச் மூணு மூணே கால் இன்ச் வந்து பேக் நெக் வந்து இருக்கு. அதை வந்து அப்படியே வந்து வச்சுக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இன்ச் டேப் வச்சுட்டு நம்ம பிளவுஸ்ல எப்படி செக் பண்ணுவோம் அதே மாதிரி நீங்க செக் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச் வந்து இருக்கு. அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து நைட்டியை இந்த சைடு திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு ஸ்லீவ் லென்த்து, இப்போ ஸ்லீவ் லென்த் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழரை இன்ச் வந்து இருக்கு. இன்னும் துணி அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட ஸ்லீவ் லென்த்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டு, ஸ்லீவ் ரவுண்டுமே எனக்கு வந்து ஏழரை இன்ச் வந்து இருக்கு. அடுத்தது ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச் வந்து ஷோல்டர் வந்து இருக்கு. இப்போ நைட்டி தைக்கும் போது நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து நமக்கு மேலே தான் இருக்கும். நைட்டிக்கு மேலே வச்சு தான் போடுவோம். அந்த மாதிரி நெக்கு வந்து ரொம்ப மேலே இருக்கு அப்படின்னா இது வந்து பேசிக் நெக்கு தான். அப்போ என்ன பண்ணணும், ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து எடுத்துக்கணும். இப்போ நைட்டியில இந்த சைட்ல இருந்து இந்த சைடு வரைக்கும் இருக்கிற ஃபுல் ஷோல்டர் அளவு இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் வந்து ஃபுல் ஷோல்டர் அளவு. கரெக்டாக இதை வச்சு பார்க்கும்போது பதினாலு இன்ச் வந்து ஃபுல் ஷோல்டர் அளவு இருக்கு. இதுல இருந்து ஒரு இன்ச் தையலுக்காக வந்து சேர்த்துக்கலாம். இந்த சைடு ஸ்லீவுக்கு அரை இன்ச், இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, ஒரு இன்ச் தையலுக்கு வேணும். அப்போ பதினஞ்சு அப்படின்றது ஃபுல் ஷோல்டர் அளவு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது செஸ்ட் ரவுண்டு செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்போல் டு இந்த ஆம்போல் வரைக்கும் என்ன அளவு இருக்கு, இது வந்து நம்ம வித்தில் எடுக்கக்கூடிய அளவு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச் வந்து இருக்கு, இருபத்தி ரெண்டு இன்ச் வந்து இருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கு அப்படின்றனால நான் வந்து இருபத்தி ஒரு இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்க போறேன். ஒரு இன்ச் லூஸ் பண்ணி தான் இந்த நைட்டி வந்து நான் கட்டிங் பண்ண போறேன். அதனால இருபத்தி ஒரு இன்ச் அப்படி வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது அந்த சைடு ஷேப் எடுத்தோம்ல, இந்த மாதிரி நீங்க ஒருவேளை உங்களுக்கு இது கரெக்டாக நிதானமா வைக்க தெரியல அப்படின்னாலும் இந்த ஹைட்டை செக் பண்ணி பதிமூன்றரை எங்க வருதோ அந்த நேர் வச்சுட்டு இந்த மாதிரி டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த சைடு ஷேப்பும் வந்து பார்த்துக்குங்க. சைடு ஷேப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு இன்ச் இருபத்தி ஒரு இன்ச் வந்து இருக்கு. இந்த சைடு ஷேப் வந்து அப்படியே தான் எடுத்துக்க போறேன், இருபத்தி ஒரு இன்ச். அப்புறம் நமக்கு செஸ்ட்டும் இருபத்தி ஒன்று தான், சைடு ஷேப் இருபத்தி ஒன்று தான் வருது. இதுலயுமே ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி இருபது அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேன். செஸ்ட் வந்து இருபத்தி ஒன்னு, சைடு ஷேப் வந்து இருபது வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம அப்படியே ஃப்ரீயாவே வந்து டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். அளவு சேம் அளவு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இது சேம் அளவே வந்து வேணும் அப்படின்னா நீங்க டேப்பை இந்த ஷோல்டர்ல வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷோல்டர்ல வந்து வச்சுட்டு ஒரு இருபது இன்ச் அந்த மாதிரி அல்லது ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சீட் ரவுண்டு அந்த இருபத்தி ரெண்டு இன்ச் எடுத்துட்டு அதுல உங்களுக்கு இங்க எவ்வளவு துணி இருக்குன்னு பாத்துக்கோங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லைட்டா இழுத்து பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சரை இன்ச் வந்து இருக்கு. இழுக்காம பார்த்தாலும் இருபத்தஞ்சு இன்ச் வந்து இருக்கு. இப்ப செஸ்ட் வந்து நமக்கு இருபத்தி ஒண்ணு, வேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபது, நமக்கு சீட் ரவுண்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு இன்ச் வந்து இருக்கு. இது எல்லாமே நமக்கு வந்து ரெடி அளவா தான் வந்து இருக்கு. அடுத்தது ஃப்ரண்ட் நெக் வந்து எடுத்துக்கலாம். நைட்டியை முன்பக்கம் வந்து திருப்பிட்டு டேப்பை நேராக வச்சுட்டு அந்த ஃப்ரண்ட் நெக் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சரை இன்ச் வந்து இருக்கு. அதை அப்படியே அஞ்சரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்க அந்த டிசைன் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு இன்ச்சோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அப்பதான் நைட்டி பாக்குறதுக்கு லுக்கா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப கீழே இறக்கி டிசைன் வந்து பண்ணீங்க அப்படின்னா அது பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. மாடல் வந்து நைட்டி மாடல் மாதிரி வராது, அது சுடிதார் மாடல் மாதிரி வந்து போயிடும். அதனால எப்பயுமே கேன்வாஸ் வந்து நைட்டிக்கு நீங்க முன்னாடி டிசைன் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதனுடைய ஹைட் வந்து பன்னெண்டு பன்னெண்டரையோட ஸ்டாப் பண்ணிக்கிங்க. பதிமூணே அதிகம்தான். ஓகே, இப்போ எல்லா அளவும் எடுத்தாச்சு. இப்போ மெயின் கிளாத்ல மார்க் பண்ணிக்கலாம். கிளாத்தை நீங்க ஓபன் பண்ணிட்டு டபுள் ஃபோல்டிங்ல வந்து மடிச்சுக்கணும். நம்ம சுடிதார் மடிப்போம்ல அந்த மாதிரி நீங்க வந்து மடிச்சுக்கலாம். கரெக்டான ஹைட்டுக்கு வந்து மடிச்சுக்கிட்டேன். கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து நமக்கு கொஞ்சம் துணி எச்சா இருக்கு, அது கீழே வந்து விட்டுறலாம். ஏன்னா இது வேற எதுக்கும் யூஸ் ஆகும், அதனால கீழே வந்து விட்டுருங்க. இப்போ நான் வந்து டோட்டலா எவ்வளவு ஹைட் எடுத்திருக்கேன் அப்படின்னா தையலோட எல்லாமே சேர்த்து ஐம்பத்தி அஞ்சு இன்ச் வந்து ஹைட் எடுத்திருக்கேன்.
ஐம்பத்தஞ்சு இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹைட் அப்படின்றது நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன மார்க் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய சைடு ஷேப் அது வந்து எவ்வளோ எடுத்தோம், பதிமூன்றை வந்து எடுத்தோம். இதில் மார்க்கிங் உங்களுக்கு சரியாக தெரியாது, நான் இருந்தாலும் டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். பதிமூன்றை எடுத்திருக்கோம். அடுத்தது ஹிப்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச் அந்த மாதிரி நம்ம எடுத்தோம்ல, அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு அது வந்து நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து பண்ண போகிறோம். அதனால நான் வந்து இதில் வந்து மார்க் பண்ணலை, அப்படியே வந்து விட்டுறேன். அடுத்தது நம்ம ஷோல்டர். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஏழரை வந்து எடுத்தோம், அதை மார்க் பண்ணிக்கலாம். அதே ஏழரைய ஆம்ஹோல் உயரத்துக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு நேராக வந்து லைன் போட்டுக்கலாம். இதை வச்சு நேராகவே லைன் போட்டு விட்டுக்குங்க. அடுத்தது நமக்கு வந்து நெக் ரவுண்ட் அப்படின்றது இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நான் மூணு இன்ச் வந்து நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கிறேன். நைட்டி தானே, அதனால மூணு இன்ச் இருந்தால் நமக்கு வந்து ஓகேவா இருக்கும். அதனால வந்து மூணு இன்ச் நெக் ரவுண்ட் வந்து எடுத்திருக்கேன். நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக் அதெல்லாம் வந்து நம்ம இதில் கட் பண்ண போகிறதில்ல, சும்மா நான் பாக்ஸ் மட்டும் வந்து போட்டு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக்குக்கு ஒன்று, ஃப்ரண்ட் நெக்குக்கு ஒன்று அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நமக்கு செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று வந்து எடுத்தோம். இருபத்தி ஒன்று அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ வருது, பத்தரை வந்து வருது. பத்தரை ப்ளஸ் ஒன் இன்ச் வந்து தையலுக்காக. அப்போ எவ்வளோ எடுத்துக்கலாம், பதினொன்றரை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பதினொன்றரை எடுத்தோம்ல, இந்த சைடில் ஒரு இன்ச்சை மைனஸ் பண்ணி பத்தரை வந்து எடுத்துக்கிறேன். ஹிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வந்து நம்ம எடுத்தோம். இருபத்தி அஞ்சு தையலுக்கு வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ இருபத்தி அஞ்சு அப்படின்னா நமக்கு பன்னெண்டரை வந்து வரும். ஒரு இன்ச் தையலுக்கு விட்டால் பதிமூன்றரை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மூணு அளவு மட்டும் மார்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த சைடில் அப்படியே இந்த ஷேப் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது வந்து நைட்டி தானே, அப்படியே இந்த சைடு வந்து ஃப்ரீ ஹேண்டாகவே நீங்கள் டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். வீடியோக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து தெரியும். இங்கே வந்து நமக்கு தேவையான அந்த லூஸ் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அடுத்தது ஸ்லீவ் வந்து நம்ம இந்த பக்கம் வந்து டிராயிங் பண்ணிக்கலாம்.
ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி டிராயிங் பண்ணுறது. இப்போ ஸ்லீவ் லென்த்து ஸ்லீவ் லென்த்து வந்து நமக்கு எவ்வளோ இருக்கோ நான் அதை வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். இப்போ ஸ்லீவ் லென்த்து வந்து ஒரு ஏழரை இன்ச் வந்து வச்சுக்கிறேன். ஏழரை எட்டு கூட வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த்து வந்து எட்டு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். மேலே இருந்து கீழே வந்து ஒரு மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே டோட்டலாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எட்டு, எட்டுல இருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் கரெக்டாக நமக்கு இந்த அளவோட கரெக்டாக வந்து வருது. ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது ஏழரை இன்ச், அதை மார்க் பண்ணிட்டு அதுல இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு வந்து பத்தரை வந்து இருக்கு. பத்தரை கிட்ட மார்க் பண்ணிட்டு ஒன்றரை இன்ச் தையலுக்காக வந்து விட்டுக்கலாம். ஆம் ஹோல் வளைவு வந்து இதில் போட்டுக்குங்க. அடுத்தது ஷோல்டரை கட் பண்ணி விட்டுருங்க. நெக் ரவுண்டு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல குட்டியாக ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு இப்போ நம்ம கட் பண்ண போகிறது கிடையாது. பேக்கெட் வந்து வைக்கிறதுக்காக மேலே ஷோல்டர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் அந்த இடத்துல குட்டியாக வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கிளாத்தை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ஆம்ஹோல் டெப்த் வந்து கொடுத்துக்குங்க.